ஆகி சன்சிப்பதான் முடியுது நண்டுபிடி கிளம்பியாச்சு இரவு நண்டு வேட்டை அதில் எப்படி கிடக்கும் வயல் அந்த ஆ இந்த பக்கம் லைட்டை காட்டாதாமல் அந்த அந்த பக்கம் காட்டாத அந்த பக்கம் கட்டிய அது லைட் ஆஃப் பண்ணு இது எப்படி இருக்கணும்பாப்ப இந்த வெளிச்சம் இதுவே போதாமல் நல்லா வெளிச்சமாக தான் இருக்கு அதை வச்சிட்டு வந்துடு வேண்டாம் வேண்டாம் கீழே சாட்சி போடு இதுதான் நல்லா வெளிச்சமாக இருக்கு

இது வெயில் நேரங்கிறதுனால நல்லா தண்ணி சூடா இருக்குமா அப்ப வளைய விட்டு வராது ரெண்டு இது மாதிரி சாயங்கால நேரத்துலதான் இறங்கி வரும் அதனாலதான் இப்ப ஈவினிங் டைம்ல குடிக்கிறது இங்க எல்லாம் ஆழம்

இது வந்துட்டு மழை தண்ணி தான் வாய்க்காலில் நிற்கிறது அதிலேயே தான் நண்டு வந்திருக்கு இப்போ நைட் வந்தும் நானாகக்காக பேசிட்டு உட்காந்துருந்தோம் டக்குன்னு வாய்க்கால் நண்டு தண்ணி கெளத்துனி எனக்கு தெரியாத இது வந்து டக்குன்னு ஒன்றும் நாலு நண்டு பிடிச்சோம் அதை வச்சு குழம்பு வச்சாச்சு ஒரு குழம்பு திடீர் குழம்பு பேசவும் இங்கே வார்த்தை எப்படி லைட்டை நடக்கும் Ini apa? Nah, ini apa? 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 நல்லா தம்ப இது சொல்லுவாங்களோ என்ன காலத்துக்கு பேர் சொல்லியே உள்ள கொழுப்பு பார்க்க எவ்வளோ செவ்வானா சூப்பராக இருக்கு பாருங்க

சேர்ந்த மாதிரி போகாமல கவர் பண்ண முடியும் நண்டு வேட்டை ராத்திரியில் நண்டு வேட்டை n 안 k a n 리 g 고 t o 는거 s 10 రెండు బుడతాకమా 10 అందన వాడునలేదు ఈ పాము నా పాంగ రావంగ అవదా ఇంగిట వందరుం అబ్డే దానా ఎనికి కావాలి నీరు కొరటదా అది వాట్ల నికితేలే

நாளைக்கு அப்புறம் நாளைக்கு நத்தையாட்டிதான்

போதும் போது <laughs> <coughs> <coughs>

போதும் விடுங்க போதும் விடுவோம் எப்படி வா சின்ன பிள்ளையிட்ட கூட நீ காலையில பார்த்துக்கோ நைட்டு நீ போகும் பஸ்ஸு நைட்டு உங்கள்கிட்ட இருக்குல்ல சரி சரி நண்டு பிடிச்சாச்சு ஓரளவுக்கு குழம்புக்கு ஒரு குழம்புக்கு பிடிச்சிருக்கோம் கிளம்பியாச்சு நைட்டு நண்டு வரும்னு நினைக்கலக்கா ம் ம் ஹும் நான் தான் சொன்னேன்னே நண்டு இருக்கும் நம்ம இன்னும் நேரமா வந்திருந்தா நல்லா பளிச்சுன்னு தெரியும் போதானா ஆனா இது நைட் எடுக்கிறது நல்லா இருக்குல்லங்க திருவாரம் இருக்கும் அப்படி என்ன நம்ம எப்பவும் பகல்ல தான் நண்டெல்லாம் பிடிக்கிறோம் நைட்ல வந்திருக்கோம் நல்லா தான் இருக்கு எங்க ஊரை வாருங்க சுத்தில எப்படி இருக்கு நண்டு பிடிச்சாச்சு ஒரு குழம்பு பிடிச்சாச்சு ஒரு குழம்பு இல்ல நாலு குழம்பு வைக்கலாம் நண்டு பிடிச்சாச்சு நத்தையும் பிடிச்சாச்சு நத்தையும் பிடிச்சாச்சு நாளைக்கு வேட்டை இந்த வேட்டை எடுத்து நல்ல நத்தை இருக்கனக்கு எடுத்துருவான் கோலம் பாருங்க சூப்பரா போய் நாங்க நைட்ல நத்தை நண்டும் கிடைச்சிச்சு என்னது நண்டு தான் பிடிக்க போனா அதோட நத்தையும் கிடைச்சிச்சு அக்கா ஏற்கனவே நன் நட்டை பிடிச்சி வச்சிருக்காங்களாம்மா வீட்டில் சரி அதோட சேர்த்து நாளைக்கு போலோன்ற சொல்லிட்டு சேர்த்து பிடிச்சி வந்துட்டோம் நான் நினைக்கவே இல்லை இவ்வளோ ரெண்டு பிடிக்கும் நாங்கள் போய் ஒரு பத்து நிமிஷத்துலேயே இவ்வளோ ரெண்டு பிடிச்சி வீட்டுக்கு வந்துட்டோம் ஆனால் நல்லா ஜாலியாக தான் இருந்தது வீட்டில் ஏன்னா நம்ம எப்பொழுதும் பகலில் இப்படி தான் போவோம் நைட்ல போறப்ப நண்டோட பாம்பு எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டே போய் நண்டு பிடிச்சிட்டு வந்தாச்சு இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பா பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன் இந்த நைட் நேரத்துல எங்க ஊர் எப்படி இருக்குன்னு சொல்லுங்க இந்த மாதிரி உங்க உங்களுக்கும் வந்து பிடிச்ச அனுபவம் இருந்தாலும் கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க அடுத்த ஒரு புது வீடியோல மீட் பண்ணுவோம் பாய் நாங்கள் இன்னைக்கு நைட்டு எங்க வீட்டில் நண்டு குழம்பு குழந்தை பிறந்ததுக்கெல்லாம் இது நண்டு விஷயம் தான் கழிச்சு அவ்வளோ நல்லது போட்டு ஓகே இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கும் நண்டு குழம்பு வச்சு சாப்பிடுற வீடியோ வரும்